இந்து புராணங்களில் முதன் முதலில் உளவாளி ஒரு போர்வீரனோ அல்லது ஒரு திருடனோ அல்ல, ஆனால் கடவுள்கள் மற்றும் அசுரர்களின் தலைவிதியை மாற்றக்கூடிய ஒரு ரகசியத்தை வெளிக்கொணர தனது உயிரை பணயம் வைத்த ஒரு இளைஞன். இது தைரியம், துரோகம் மற்றும் அன்பின் கதை. இது அறிவை திருடும் பணியுடன் தொடங்கி காலப்போக்கில் எதிரொலிக்கும் சாபத்துடன் முடிவடைகிறது. இந்து மதத்தின் முதல் உளவாளியான கச்சாவின் கதைக்கு வரவேற்கிறோம். அவருடைய செயல்கள் பிரபஞ்சத்தின் மிகவும் சக்தி வாய்ந்த ரகசியங்களில் ஒன்றிற்கு களம் அமைத்தன. நீண்ட காலத்திற்கு முன்பு தேவர்கள் நம்மைப் போலவே மரணமடையும் மற்றும் போரில் இறக்கக்கூடியவர்களாக இருந்தனர். அப்போதுதான் நமது கதை தொடங்குகிறது. தேவயானி அசுரர்களின் ஆசிரியரான சுக்ராச்சாரியாரின் அழகான மகள். இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சக்தி வாய்ந்த மந்திரமான Mritasanjivani என்ற ரகசியத்தை Shukracharya அறிந்திருந்தார். தேவர்களும் அசுரர்களும் மூன்று உலகங்களையும் கட்டுப்படுத்துவதற்காக தொடர்ந்து போரிட்டு வந்தனர். அசுரர்களுக்கு ஒரு பெரிய நன்மை இருந்தது. ஏனெனில் சுக்ராச்சாரியாரின் சக்தியால் அவர்கள் தங்கள் வீழ்ந்த வீரர்களை மீட்டெடுக்க முடியும். இது அவர்களை கிட்டத்தட்ட தடுக்க முடியாததாக ஆக்கியது. தேவர்கள் மிருத சஞ்சீவனியின் ரகசியத்தை அறிய ஆசைப்பட்டு Deva குருவான ப்ரஹஸ்பதியின் அழகான மகனான கச்சாவை அசுர ராஜ்யத்திற்கு அனுப்பினார்கள். ஆனால் அவர் தேவர்களைச் சேர்ந்தவர் என்பதை Kacha வெளிப்படுத்தவில்லை. அவர் ஒரு சாதாரண மனிதனைப் போல் நடித்து அந்த ரகசியத்தை கற்றுக்கொள்ளும் நம்பிக்கையில் சுக்ராச்சாரியாரின் சீடராக மாற முன்வந்தார். Shukracharya கச்சாவை திறந்த கரங்களுடன் வரவேற்றார். மேலும் Kacha ஒரு மாணவரின் விதிகளை பின்பற்றி Shukracharya மற்றும் அவரது குடும்பத்தினருடன் வாழத் தொடங்கினார். சுக்ராச்சாரியாரின் மகளான தேவயானி கச்சாவை விரும்பி இறுதியில் அவனை காதலித்தாள். ஆனால் அசுரர்கள் விரைவில் Kacha மற்றும் அவரது உண்மையான நோக்கங்கள் மீது சந்தேகம் கொண்டனர். அவர்கள் அவரை அகற்ற விரும்பினர். ஒருநாள் கச்சன் கால்நடைகளை பார்த்துக் கொண்டிருந்த போது அசுரர்கள் அவரை தாக்கிக் கொன்றனர். ஆனால் தேவயானி தன் தந்தையிடம் கெஞ்சினாள். Shukracharya கச்சாவை மீண்டும் உயிர்ப்பிக்க மிருத சஞ்சீவனியை பயன்படுத்தினார். அசுரர்கள் கோபமடைந்தனர், ஆனால் விடவில்லை. கச்சாவை கொல்ல மீண்டும் முயன்றனர். இந்த நேரத்தில் அவர்கள் கச்சாவை ஏமாற்றி காட்டுக்குள் ஒரு அரிய பூவை கண்டுபிடிக்கச் சென்றனர். Kacha தனியாக இருந்தபோது அவர்கள் அவரை மீண்டும் கொன்றனர். இந்த நேரத்தில் அவர்கள் அவரது உடலை அரைத்து கடலில் வீசினர். ஆனால் Shukracharya மீண்டும் தனது மந்திரத்தை பயன்படுத்தி கச்சாவை மீண்டும் உயிர்ப்பித்தார். அசுரர்கள் விரக்தியடைந்தனர். இறுதியாக அவர்கள் ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்தனர். அவர்கள் கச்சாவை மீண்டும் ஒருமுறை கொன்றனர். ஆனால் இந்த முறை அவர்கள் அவரது உடலை எரித்து சாம்பலை மதுவுடன் கலந்து சுக்ராச்சாரியாருக்கு குடிக்க கொடுத்தனர். மதுவை நேசித்த Shukracharya சிறிதும் யோசிக்காமல் அதை குடித்துவிட்டு அறியாமல் கச்சாவின் சாம்பலை உட்கொண்டார். நாங்கள் தொடர்வதற்கு முன் நீங்கள் இன்னும் எங்களுடன் இருந்தால் இந்த கதையை நீங்கள் ரசிப்பீர்கள் என்பதில் நாங்கள் உறுதியாக உள்ளோம்.
இந்த புனிதமான கதைகளை உங்களிடம் கொண்டு வர நாங்கள் நிறைய முயற்சிகளை மேற்கொள்கிறோம். பதிலுக்கு நாங்கள் கேட்பது ஒரு சிறிய பாராட்டு, ஒரு எளிய லைக் மற்றும் சப்ஸ்கிரைப். அந்த பொத்தான்களை அழுத்தி உங்கள் ஆதரவை காட்ட சிறிது நேரம் ஒதுக்குங்கள். இனி கதையைத் தொடர்வோம். கச்சாவை காணவில்லை என்று தேவயானி கவலைப்பட்டாள். அவனை அழைத்து வரும்படி தன் தந்தையிடம் கெஞ்சினாள். இந்த நேரத்தில் கச்சா சுக்ராச்சாரியாரின் வயிற்றுக்குள் இருந்து பேசினார். அவர் நடந்ததை சுக்ராச்சாரியாரிடம் கூறினார். குரு தனது தவறை உணர்ந்தார். மது அருந்தியதற்காக தன்னைத்தானே சபித்துக் கொண்ட அவர், கச்சனையும் தன்னையும் காப்பாற்றும் ஒரே வழி கச்சனுக்கு மிருத சஞ்சீவனியின் ரகசியத்தை கற்பிப்பதே என்று அறிந்தார். கச்சா சுக்ராச்சாரியாரின் உடலில் இருந்து வெளியே வந்து மிருத சஞ்சீவனியை பயன்படுத்தி சுக்ராச்சாரியாரை மீண்டும் உயிர்ப்பிக்கச் செய்தார். பாடம் முடிந்தது. கச்சா தனது படிப்பின் கடைசி நாளில் சுக்ராச்சாரியாரிடம் ஆசி கேட்கச் சென்றார். தேவயானி கச்சாவின் அன்பை இன்னும் எதிர்பார்த்து அவர் வெளிப்படுத்துவார் என்று எதிர்பார்த்தாள். ஆனால் கச்சா, மன்னிக்கவும் தேவயானி, நீ எனக்கு சகோதரி போன்றவள். உன் தந்தை எனக்கு ஆசிரியர், நான் அவருடைய உடலிலிருந்து பிறந்தேன். என்னால் உன்னை மணக்க முடியாது என்று பதிலளித்தார். தேவயானி மனம் உடைந்து கோபமடைந்தாள். அவள் கச்சாவால் பயன்படுத்தப்பட்டதாக உணர்ந்து, மிருதசஞ்சீவனியை உன்னால் ஒருபோதும் பயன்படுத்த முடியாது என்று சபித்தாள். கச்சா மனம் தளராமல், தேவயானி, நீ என்னை சபித்தது தவறு. நான் இங்கு வந்தேன் எனக்காக அல்ல, பிறர் நலனுக்காக கற்க வந்தேன். உன் சாபத்தால் உன்னை திருப்பிச் சபிப்பேன். எந்த ரிஷியின் மகனும் உன்னை மணக்க மாட்டான். கச்சன் அங்கிருந்து வெளியேறி தேவர்களின் அரசனான இந்திரனின் ராஜ்யத்திற்குச் சென்றான். அங்கு கச்சாவின் துணிச்சல் மற்றும் ஞானத்திற்காக கௌரவிக்கப்பட்டார். இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சக்தி வாய்ந்த கலையான மிருத சஞ்சீவனியின் ரகசியத்தை அவர் தேவர்களுக்கு கற்பித்தார். பார்த்ததற்கு நன்றி. லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பட்டன்களை நீங்கள் ஏற்கனவே அடிக்கவில்லை என்றால் ஒரு நட்பு நினைவூட்டல். தயவு செய்து செய்யுங்கள்.